ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜலட்சுமி. முருகன் வள்ளி தெய்வானை அம்மா அவர்களின் அருளால் எல்லோரும் நலமுடன் வாழ என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாளை வரவிருக்கும் தைப்பூசம், அதை பற்றி உங்களிடம் ஒரு சில கருத்துக்கள் பதிவிட வந்திருக்கிறேன். நான் நாளை நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பதிவோடு நான் வந்திருக்கிறேன். இதுக்காக நிறைய பேர் விரதம் எடுத்துட்டு இருக்காங்க தைப்பூசத்திற்காக. நாற்பத்தெட்டு நாள் விரதம், இருபத்தி ஒரு நாள் விரதம், ஆறு நாள் விரதம், ஒரு நாள் விரதம் அப்படின்னு நிறைய பேர் விரதத்தை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. எல்லோரோட வேண்டுதலையும் முருகனப்பா கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். முருகனை மனதார வேண்டுங்கள், மனம் இறங்கி வந்து உங்கள் வேண்டுதலை ஏற்று நிறைவேற்றி கொடுப்பார். நாளைக்கு தைப்பூசத்துக்கு நீங்கள் என்ன என்ன செய்யணும், என்ன என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பதிவை தான் இப்போ நான் உங்ககிட்ட பதிவிட போகிறேன். இப்போ குழந்தைக்காக வேண்டி விரதம் எடுக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆறு படை வீடுங்களுக்கு போக முடியல அப்படின்னா பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு பால் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். ரொம்ப நாள் நோய் இருக்கு அப்படிங்கிறவங்க முருகனுக்கு திருநீர் வாங்கி கொடுங்க. உங்கள் பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போகும். எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க சர்க்கரை பொங்கலை வீட்டில் நெய்வேத்தியமாக செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலுக்கு ஒரு பத்து பேருக்கு பிரசாதமாக அன்னதானமாக கொடுங்க. உங்களுக்கு நிச்சயமாக அரசாங்க வேலை கிடைக்கும். இது முருகனோட வாக்கு, கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் மனசார கருண் கண் கந்தனை கூப்பிடுங்க. கருணை உள்ள கந்தன் அல்லவா, கண்டிப்பாக உங்களுக்கு கருணையோட உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். எல்லோருக்குமே தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். ம் நாளைக்கு எல்லோரும் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி உங்கள் வேண்டுதலை முறையிடுங்க முருகன் கிட்ட. அவர் உங்கள் வேண்டுதலை ஏற்று நிறைவேற்றி வைப்பார். அப்போ நீங்கள் முருகனுக்கு என்னென்ன ஸ்லோகம் படிக்கலாம் அப்படின்னா, கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், நூற்றி எட்டு முருகன் போற்றி. கண்டிப்பாக ஒரு திருப்புகழ் நீங்கள் படிச்சே ஆகணும். ஒரு திருப்புகழ் படிங்க, உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். இத்தனை நாள் நீங்கள் படிக்கலைனாலும் பரவாயில்ல, நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் திருப்புகழை படிங்க, உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். உங்களோட வேண்டுதல் எல்லாத்தையுமே முருகன் கிட்ட முறையிடுங்கள். இப்போ குழந்தை எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க, முருகா எனக்கு குழந்தை இல்லை, குழந்தையா நீயே வந்து எனக்கு பிறக்கணும், அதுக்காக நான் விரதம் எடுத்து உங்ககிட்ட நான் வந்து முறையிடுறேன் அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாரு. ரொம்ப நாள் நோய் இருக்குது அப்படின்னா முருகன்கிட்ட போய் வேண்டுங்க, சொல்லுங்க, முறையிடுங்க. எனக்கு ரொம்ப நாள் இந்த வலி இருக்குது, இந்த பிரச்சனை எனக்கு போ.